அடி எப்படி சூலம் பிடிக்கலாம் எதை எதிர்க்கலாம்? ஏய்
ஏய் போடு போடு போடு.
அடி எப்படி சூலம் பிடிக்கலாம்? எப்படி சூலம் பிடிக்கலாம்? எதை எதிர்க்கலாம்? அடி வாடி வாடி சம செய்வோம் வாடி. அடி வாடி வாடி சம செய்வோம் வாடி. ஐயோ அம்மா,
என்னடா என்னாச்சு?
என் கத்தி எனக்கு ஆப்பு வச்சிரும் போல.
ம்.
டேய்
ஏய் வாடி. அடி காட்டடி உன் கை திறமை. காட்டடி காட்டடி, காட்டு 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 காட்டடி உன் கை திறமை, கால கையின் திறமை. இந்த வீரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது?
இந்த வீரம் உந்தனுக்கு எங்கிருந்து வந்தது?
எனக்கா
அடி வாடி வாடி சம செய்வோம் வாடி.
நானாடா இனிமேல் இருக்க கூடாது.
ஏம்மா, நான் ஒரு புண்டிய வச்சு
ஏய், ஒரு தவறும் ஒரு பாவத்தையும் செய்யவில்லை.
என்னடா வாய் வார்த்தை வரல.
ஏம்மா, நான் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு ஆம்பளை அம்மா.
ஆமா, எல்லாருக்கும் நாலு பேர் இருக்கிறாங்க.
மற்றவர்களா?
நீ தான் ஏம்மா என்ன மனவாரி ஒண்ணும்.
ஏய், மன்னித்து விட வேணும்
அதேதான் அதேதான் அதேதான். என்ன மண்ணடிச்சுக்கம்மா.
மகனே.
மண்ணை அடிக்க முடியாது.
யா
பர்மிஷன் வாங்கினா தான் அடிக்க முடியும் மண்ணெல்லாம்.
அட புறம்போக்கு பையா, மன்னிச்சுக்கணுமா?
யாரவன்? ஆ, மன்னிச்சுக்கணும்னு சொல்றா.
எனக்கு ஒரு நாலு சத்தியம் கொடுண்ணா, நாலு வர முடியுமா?
வர வேண்டுமா மகனே?
ஆமா தாயி. ஓ
ஒருவன் மண்ணிலே பிறந்து வாழ்கின்ற வாழ்க்கையிலே அவன் செய்த தவறை எப்போது வினர் உணர்கிறான் அப்போதே மனிதனாக திறந்துபட்டு விட்டான்.
ஆமா தாயே.
நீ செய்
சைலேட் சத்தம் போடாதீங்க.
நீ செய்த தவறை நீ உணர்ந்து விட்டாய், மனிதனாக திறந்துபட்டு விட்டாய்.
ஆ ஆமா தாயே.
வர வேண்டும். உனக்கு யாரு வர வேண்டும் கே?
அம்மா, நாலே நாலு வரணும்மா வேணும்.
யா என்ன வரங்க? ஏந்திரு ஏந்திரு.
அதுக்காக அதுக்காக ஆடி மாசம் மூணாம் தேதி உனக்காக குஞ்சு வச்சுக்கிறேம்மா.
ஏய்,
கோழி குஞ்சுமா.
அது நேர்த்தி கடனாக
அது மட்டும் கிடையாது,
ஏய், பலி கொடுக்க கோழி வச்சுக்கிற
வைத்திருக்கிறார்.
பலி கொடுத்து கோழி வச்சுக்கிறேன்.
அப்படி சொல்லடா.
அது மட்டும் கிடையாது, இந்த வாட்டி போன வாட்டி எல்லாம் படையல் போடுறத விட இந்த வாட்டி ஆத்தாவுக்கு வித்தியாசமா படையல் போட்டுக்கிறேன்.
ஆ, சிறப்பான படையில எப்படி?
ஆமா, போன வருஷம் பச்சை அரிசியில பொங்கல் வச்சேன், இந்த வருஷம் ரேஷன் அரிசியில பொங்கல் வச்சுக்கிறேன்.
ஆ, அது என்னடா அது, அது சிறப்பா அது?
ஆமா, அது மட்டும் கிடையாது, ஆத்தாவுக்கு போன வருஷம் புடவை எடுத்து வச்சு படைச்சேன், இந்த வருஷம் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் எடுத்து வச்சு படைச்சிக்கிறான்.
ஆ, ஆஹா. ஐயோ,
மாட்டிக்கணும்னா சுத்தின்னு வரட்டும்ட்டு.
சரி,
இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, மாராத்தாவுக்கு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு ஊர்வலம் விட்டுன்னு வருவானுங்க. அம்மா, உன்னை எப்படியெல்லாம் ஊர் மேலே விட்டுக்கிறேன்னு தெரியுமா தாயே?
ராணி
நான் ஆட ஊர்வலமா ம் ம்
ஏய்,
ஊர்வலமா அழைச்சிக்கிறேன்னு சொல்லடா.
சும்மா சும்மா என் மேலே கோவப்படுவேன். இதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் வரத்தே கிடையாது.
வர வேண்டும்.
ம் ம் ஆமாம் தாயே.
நான் வரம் கேட்டாயே, அது என்னென்ன வரம்?
அது ஏன் அம்மா கேட்குற? நாலு வாரம் மகாஜனங்களே உங்களுக்காக தான் வரம் கேட்க போகிறான், கம்முன்னு இருங்க. ஆத்தா வரம் கொடுத்துச்சுன்னா அந்த வரம் நம்மளுக்கு தான், நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் சேர்த்து தான் வரம் கேட்குறான், யாரையும் விட்டுட்டாலும் கேட்கல. ஏம்மா தாயே, ஏம்மா அவனை காலில் கறி அடிச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது கேளுமா.
என்ன வர வேண்டும்?
மொதல் வாரம் என்ன வாரம் தெரியுமா?
என்ன வரம்?
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கூட ஒயின் ஷாப்பு லீவ் விடக்கூடாதும்மா. ஆமாம் தாயே, எவ்வளோ மக்கள் பாடுபடுறாங்க, லோன் படுறாங்க, லோங்க எழுதுறாங்க தெரியுமா? ஓ இதுவில் போய் பாண்டிச்சேரியில் வாங்கின்னு வரேன்னு சொல்லிட்டு அதுலேயும் பிடிச்சிட்டு பாதி அவனை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட உதவ வாங்கின்னு வரத்தாகுது. அந்த மாரி ஒரு அபய நிலைக்கு ஆளாகாதம்மா.
அப்புறம் இரண்டாவது வரம்
இரண்டாவது வாரம் என்ன வரம் தெரியுமா? கஷ்டமான வாரம் தான் கொஞ்சம்.
என்ன?
இப்போல்லாம் குழந்தை பார்க்குறவங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் போடுறாங்க பொழுது, மாதமாகறவங்களுக்கெல்லாம். அதுக்கு காரணமாகிற ஆம்பளைங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம் போட்டால் என்ன தாயே? நாங்கள் ஒன்று என்ன கேட்குறோம்? ஏன்னு கேட்டேன்னா, இப்போ காலையில் ஒரு சண்டை.
எதற்காக ஆண்களுக்கு போட வேண்டும்?
ஐயோ காலையில் ஒரு சண்டைம்மா.
என்ன யாருக்கு என்னென்ன சண்டை?
எங்கள் அம்மாவுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும். நான் என்ன கேட்டேன், என் என் பொண்டாட்டிகிட்ட போய் ஏன்டி ஏன்டி புள்ள பார்க்குற காசு ஒரு இருபத்தஞ்சாயிரம் போட்டுக்கிறாங்களே, ஒரு ஐயாயிரம் கூட எங்கள் அம்மாவை பணத்தை ஆஸ்பத்திரிக்கிட்டு போயிட்டுன்னு பார்த்துட்டுன்னு வந்துடுறான் அப்படின்னு கேட்டான்.
தவறு என்பது கிடையாது,
ஆ நான் புள்ள பார்க்குற காசு உங்கள் உனக்கு உங்கள் அம்மாவுக்கு கொடுக்குவா, ஏன் உங்கள் அம்மாவை போய் புள்ள பார்க்க சொல்லலாம்? இந்த வயசுல எங்கள் அம்மா போய் புள்ள பார்க்கும்?
அதெல்லாம் முடியாது.
அப்போ இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க மட்டுமா கஷ்டப்பட்டு அந்த புள்ளைய வாங்குறாங்க. அதுக்கு நாங்கள் எவ்வளோ எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் எடுக்கிறோம், எவ்வளோ ஒரு எனர்ஜி, எவ்வளோ ஒரு பூஸ்ட்டு.
ஒரு பெண்ணால தனி அறிவு.
ஐயோ ஐயோ, கலப்புடா கண்ணு.
அதனாலே
ஒரு இருபதாயிரம் அவங்களுக்கு, அவங்க புள்ள பேக்கிறாங்க தான், வச்சுங்கிறாங்க தான், லோலு போடுறாங்க தான், லொங்கழிறாங்க தான், ஆ ஊன்றாங்க தான். அதுக்கு ஒரு இருபதாயிரம் கொடுத்தா கூட ஒரு ஐயாயிரம் நாங்கள் ஒரு எனர்ஜி கொடுக்குறோமே, அதுக்கு ஒரு ஐயாயிரம்.
அதன் பிறகு மூன்றாவது.
அதுக்கு நாங்கள் எம்மா அவங்க கிட்ட அவங்க புள்ள பெற்று முடியறதுக்குள்ளே எம்மா பாட்டு வாங்க வேண்டியது தெரியுமா தாயே? இரண்டாவது வாரம். அது மட்டும் கிடையாது தாயே, எல்லாருக்கும் பஸ்ஸில் பிரின்னு விட்டுக்கிறாங்க. ஆம்பளைங்களுக்கு எதனா ஒன்று கூட வேண்டியதானே? இல்லை நாங்கள் என்ன கேட்குறோம் உங்ககிட்ட, என்ன கேட்குறோம்?
என்னடா கேட்க போற?
பொம்பளைங்களுக்கெல்லாம் பஸ்ஸுன்னு என்னைக்கு நீங்கள் பிரின்னு விட்டீங்களோ அன்னையிலேருந்து ஒரு ஆம்பளை கூட மதிக்க மாட்டாளுங்க. அவளுங்க இஷ்டத்துக்கு ஏறுறாளுங்க, அவளுங்க இஷ்டத்துக்கு இறங்கிக்கிறாளுங்க. கண்ட்ராக்டரே மதிக்க மாட்டாளுங்க. எந்த ஆம்பளை என்ன மதிக்கிறது? வீட்டுக்காரனையும் மதிக்க மாட்டாளுங்க, கண்ட்ராக்டரும் மதிக்கிறது இல்லை.
அதன் பிறகு
கேட்டால் நான் பொண்ணுடான்றேன். ஆம்பளை இருக்கிறவங்களாம் பொம்பளை வேஷம் போட்டு போவாங்கிறான் தெரியுமா? நான் என்னன்றேன்னா, நீ பொம்பளைங்களுக்கு பிரி விட்டதுக்காக எங்களுக்காக ஒரே ஒரு உதவி பண்ணு தாயே.
என்ன உதவி?
அவன் கனவுல போய் கூட சொல்லு, முதலமைச்சராகிற அவன் கனவுல கூட போய் ஒன்றும் பெருசாலாம் கேட்கல, ஒரு கோட்டரும் ஒரு ஊறுகாய் மாட்டேன். ஆம்பளைங்க கஷ்டப்படுறாங்க.
நான்காவது.
இரண்டாவது வாரம் முடிந்து விட்டது. மூன்றாவது வாரம் என்ன தெரியுமா? நிற்கிது வேனு, மகேந்திரா வேனு.
ஆமா.
இந்த வேனுக்கு திண்டிவனத்தில் எடுக்கும்போது மூவாயிரம் ரூபா டீசல் போட்டான்.
ம்
இன்னும் எழுபது நைட்டு நாடகம் நம்மளுக்கு இருக்குது.
ம்
அந்த மூவாயிரம் ரூபா டீசல்லே அந்த எழுபது நைட்டும் ஓடிடணும் தாயே.
இவ்வாறு உனக்கு வேண்டும்.
இந்த வாரம் மூணாவது வாரம்.
ம் என்ன வரும்?
நாலாவது வாரம் ஒன்று இருக்குது. கொஞ்சம் க கொஞ்சம் கடுமையான வாரம் தான் அது.
அதுதான் என்ன வரும்?
ஏம்மா எல்லா ஊர்லேயும் டிஃபன் காசு ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, இந்த ஊரில் நாலாயிரம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன் தாயே.
ம் நாலாயிரம் தானே? டேய்,
ஆ
பணம் பெருசல்ல, பாசம்தான் பெருசு.
ஆமாம் தாயே. அதனால வாங்க வேணாம் இங்க.
பாசத்துக்கு நிகர்
உனக்குன்னா உனக்குன்னா நீ இந்த வேஷத்துல வந்து நீ சொல்லிட்டு போடுவ. காலைல அந்த வண்டி வண்டியாக உட்காந்துன்னு சேனாருவியாங்க. உனக்கும் இந்த பொட்டிக்காரனுங்க மருதங்காரனுங்க வாங்கி போட்டே காசு காலி ஆயிடுது. ரெண்டாயிரம் டிஃபன் காசு கொடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மூணு பேருமே தோன்றீங்க.
ஏய், பாசத்துக்கு நிகர் பணமே கிடையாது.
ம் ம்
இது இந்த ஊரு எந்த ஊரு எப்படி இருக்குது ஏதா இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ம்
ஒரு கிராமத்துல போறோம்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்.
ஒரு சோறு தான் போதும்.
என்னது அடி எடுத்து வைக்கும் போதே தெரியும் அகத்தின் அழகு முகத்தில்.
ஆ தெரியும் தாயே.
கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியுடைய அருமை, பெற்றவருக்கு தான் தெரியும் ஒரு பிள்ளையினுடைய பெருமை.
ஆமாம் தாயே. பெருமை.
அதுபோல ஆட்டக்காரர் வந்துட்டாங்க சில ஊர்ல, டே ஆட்டக்கார பசங்க வந்துட்டாங்க போடுறா சொன்னானுங்களா, டேய் எங்கடாக்காரங்க ஆட்டக்காரங்களை கூப்பிட்ற ஆட்டம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்ற ஊரு எத்தனையோ ஊர் பார்த்துருக்குறோம்.
ம் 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 ஆமாம் தாயே. பார்த்துருக்குறோம்.
இந்த கிராமத்திலே பார்த்தாயா பெரியவர்களும் சிறியவர்களும் ஆட்டக்காரர் எங்கிருந்தோ வந்தாங்க.
ஆமாம் தாயே. ஆமாம் தாயே. ம் ம்
ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்பியோ வெளிமாநிலங்களுக்கு அனுப்பியோ மீண்டும் வீடு திரும்பினால் ஒரு பெற்ற குழந்தை தாய் தந்தை பார்த்து எப்படி பூர்வித்து மகிழ்ந்து வாங்க வாங்கன்னு எப்படி வரவேற்பார்களோ அதுபோல வரவேற்ற கிராமம் இந்த கிராமம்.
ம் சைலேட் சைலேட் சைலேட். ஆ ஆ ம் ஆமாம் தாயே. ஆமாம் தாயே.
ஒருவர் முகத்திலே சோர்வு என்பதே இல்லாமல் கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் கேட்ட உடனே கொடுத்தாங்க.
கிடையாது. ஆமாம் தாயே. கொடுத்தார்கள்.
சாப்பாட்டுக்கு நான் போல போலனாலும் இப்பேற்பட்ட இடத்த நான் சாப்பிட்றேன். எப்பா ராஜா, டேய் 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 போங்க, அப்படி போங்க, ரோட்டுக்கு போயிடுங்க, ரோட்டுக்கு போயிடுங்க, உங்களை யாரும் கேட்க போறது.
கம்முன்னு தான் இருங்களாண்டாடி. அங்கே உட்காந்து பேசினே உட்காந்துக்கிறீங்க. இருங்கப்பா, கொஞ்ச நேரம் இருங்கப்பா. இதோ முடிஞ்சிச்சு. இதை அந்த அக்காவை சாவடிச்சிடுறோம்.
போய் சாப்பிட்டு வந்தவங்க சொன்னாங்க, அடாடா என்ன சாப்பாடு, போதுன்னு சொல்றது சாப்பாடு தான்.
ஆ ஆ ஆ
சாப்பாடு அவங்க போட்டதை விட போட்டவர்கள் முக சுழிவு போட்டாங்களாம்.
ஆ அட நீ.